ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்க மணத்தக்காளி கீரை, அதை வச்சு நம்ம இன்றைக்கி சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு, இது கூடவே கடலப்பருப்பு 2 ஸ்பூன், மல்லி 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன். இதை நம்ம ஆயிலில் ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு, இது கூடவே நான் ஒரு 10 சின்ன வெங்காயம், 3 வரமிளகா, இதையும் இது கூட பாயில் பண்ணிவிட்டு, இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மணத்தக்காளி கீரையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் தான் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிடும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கால் மூடி தேங்காய் இதுக்கு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிலர் வந்து இதை லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போகணுன்னு நினைப்பீங்க. ஸோ அதனால் இது கூடவே நான் ஒரு எலுமிச்சை அளவுக்கு நான் இது கூட புளி எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட்டையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டுக்கு நம்ம அரைச்சி எடுத்து எங்கள் வீட்டில் ரைஸ் கூட வச்சு சாப்பிடுவாங்க இதை. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தோசை ஊற்றி அதுலேயும் நீங்கள் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு ரைஸில் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.